உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். தொண்டரடி பொடியாழ்வார் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கனை எழுப்பும் விதமாக அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவு பாசுரத்தை, 10வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவித்து திருப்பள்ளி எழுச்சியை பூர்த்தி செய்ய உள்ளோம். அரங்கன் எழுந்து கண் திறந்து நம் அனைவரையும் கட்டாட்சிக்க தயாராக இருக்கிறார். இப்போ 10வது பாசுரம். ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மீது பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்க தன் தோளிலே புஷ்பக்கூடையோடு தொண்டரடி பொடியாழ்வார் அவர் திருவடிவாரத்தில் திருமண தூண்களுக்கு மத்தியில் வந்து நிற்க, தொண்டரடி பொடியாழ்வாரின் திருவடிகளை பின்தொடர்ந்து நாமும் அவரோடு மானசீகமாக இப்போது திருவரங்கத்திலே இருக்க, தேவர்கள் வந்தாச்சு, முனிவர்கள் வந்தாச்சு, பெருமாளை சேவிப்பதற்காக எல்லோரும் வந்தாச்சு. இனி பெருமாள் தானே எழ வேண்டும். இப்போ தொண்டரடி பொடியாழ்வார் 10வது பாசுரத்துல பெருமாள்கிட்ட விண்ணப்பிக்கிறார். தேவர்கள்லாம் கூட தங்கள் காரியமாக வேண்டும் என்பதற்காக வருவார்கள். காரியமானா உன்னை விட்டுட்டு போயிடுவா. ஆனா பகவானே, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு சொல்லி மெய் அடியார்கள், எப்போதும் உனக்கு தொண்டு செய்ய விரும்பக்கூடிய மெய்யடியார்கள் பலர் வந்திருக்கிறார்களே, அந்த உண்மையான அடியார்களுக்காக நீ எழுந்திருக்க வேண்டாமா என்று. அப்ப இதுவரை பாருங்கள், தேவர்களை சொன்னார். அதாவது பெருமாளை தவிர்த்து மற்ற விஷயங்களை நாடும் தேவர்கள்.
அவர்கள்லாம் வந்தாச்சு. இந்த பாட்டுல உன்னையே விரும்பக்கூடிய அடியார்கள், உன்னை தவிர இன்னொன்றை நாடாத அடியார்கள், அந்த மெய் அடியார்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை கட்டாட்சிக்க எழுந்திருக்க வேண்டும்னு பிரார்த்தித்து 10வது பாசுரத்தை அருளுகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். இதுல ஒரு சிறப்பம்சம் சொல்வார்கள். ரொம்ப ஒரு சிறந்த நூலாக இருக்குன்னா முதல் பாட்டுல என்ன கருத்து இருக்கோ அதுவே நிறைவு பாடலிலும் வருமா. அது போல திருப்பள்ளி எழுச்சியில முதல் பாட்டுல பாருங்கோ, சூரியன் உதித்தது, தாமரை மலர்ந்தது. இதைத்தான் விடிந்ததற்கு அடையாளமாக சொல்லியிருப்பார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான், சூரியன் உதிச்சாச்சு. மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம், தாமரை விரிந்து தேன் சிந்தியது சொன்னாரா. நிறைவு பாசுரமும் பாருங்கள், கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கமலம்ங்கிற தாமரை மலர்ந்துடுத்து, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, சூரியனும் உதித்து விட்டான். அப்போ முதல் பாட்டிலும் சூரியன் உதித்தான், தாமரை மலர்ந்தது. நிறைவு பாட்டிலும் தாமரை மலர்ந்தது, சூரியன் உதித்தான். அந்த முதல் பாட்டின் கருத்து நிறைவு பாட்டிலும் வந்தால் அது ரொம்ப வசதியான பிரபந்தம் என்பார்கள். அந்த மாதிரி அமைத்திருக்கிறார். பெருமாளை எழுப்ப தயாராயிட்டா. இதான் நிறைவு பாசுரம். இப்ப ரங்கநாதன் கண் திறந்து நம்ம எல்லாரையும் கட்டாட்சிக்க போறார். நம்ம மானசீகமாக ஸ்ரீரங்கத்துல திருமண தூண்களுக்கு மத்தியில தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளாலே நின்று கொண்டிருக்கிறோம். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார். தேவர்கள் எல்லாரும் அசம்பிள் ஆயாச்சு. இப்ப தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார், மெய் அடியார்களும் வந்தாச்சு, அவர்களுக்காக நீ எழ வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். வாங்கோ பெருமாளை எழுப்பிடுவோம். 10வது பாசுரம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடி இடையார் சுரிகுழல் பிழிந்து உதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ்புனல் அரங்கா, தொடை ஒத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்து அருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்து உதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ்புனல் அரங்கா, தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்து அருளாயே என்பது பாசுரம். இப்ப பெருமாளை பார்த்து சொல்றார், கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, வாசனை வீசக்கூடிய தாமரை மலர்கள் தோபார் மலர்ந்து விட்டன. இவையோ அப்படின்னா இங்கே பார்த்துக்கோ, இங்கே பார், தாமரை பூக்கள் மலர்ந்து விட்டன. அவை என்ன? கடி மலர் கமலங்கள். கடினா வாசனைன்னு அர்த்தம். கடி மலர்னா வாசனை வீசக்கூடிய புஷ்பங்கள். அந்த கடி மலர் கமலம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். கடி மலர் கமலங்கள், வாசனை வீசும் பூக்களாகிய அந்த தாமரைகள் மலர்ந்தன இவையோ. அதுக்கு ஏன் வாசனை சொல்றார்னா, வாசம் செய் பூங்குழலாள்னு போற்றப்படும் மகாலட்சுமி தாயார் அந்த தாமரை பூவில் வாசம் செய்வதால், வாசம் மிக்க தாயார் வாசம் செய்வதாலே வசிப்பதாலே தாமரை பூ நறுமணம் பெற்றது. அதனாலதான் கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன. தாமரை விழிச்சுன்றதுன்னா என்ன அர்த்தம்னா, பொதுவா மகாலட்சுமி தாயார் தாமரை பூவில் தான் வீற்றிருப்பாள்னு சொல்லுவா. தாமரை மலர்ந்துருத்துன்னா தாமரைக்குள்ள இருக்க லக்ஷ்மியும் விழிச்சுட்டான்னு அர்த்தம். அதனால தாயார் எழுந்ததுக்கு அப்புறம் பெருமாளை இன்னும் நீ எழுந்துக்காம இருக்கிறது முறையில்லை, சீக்கிரமாக நீயும் விழித்து எங்களை கட்டாட்சிக்க வேண்டும். அதனால கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, மகாலட்சுமியின் வாசஸ்தானமாக இருக்கும் தாமரை மலர்ந்தது அப்படின்னா தாமரைக்குள்ள உட்கார்ந்திருக்க மகாலட்சுமியும் கண்கள் அப்படி நன்றாக விரியும்படியாக அவளும் கட்டாட்சிக்க தொடங்கிவிட்டாள். அதனால நீயும் எங்களை உன் தாமரை கண்ணாலே, உன் கண்களாகிய தாமரையும் மலர்த்தி எங்களை கட்டாட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இந்த தாமரை ஏன் மலர்ந்ததுன்னா அது சூரியன் உதித்ததால் மலர்ந்தது. அதைத்தான் அடுத்த வரியில கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ. கதிரவன்னா சூரியன். அவன் எங்கேருந்து உதிக்கிறான்னா மலையிலிருந்து சூரியன் உதிப்பதாகவும் ரசிப்போம். அது போல கடல்ல இருந்தும், இப்ப கன்னியாகுமரியில போய் பாக்குறா இல்லையா, அந்த சன்ரைஸ் பாக்குறோம்னு. அப்போ கனை கடல், கனைனா கனைத்தல், ஒலி எழுப்புதல். கனை கடல்னா ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கும் கடல். அந்த அலை ஓசை, அலைகள் ஓய்வதில்லைன்னு ஹோன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்கு இல்லையா கடல்ல இருந்து. அதனால கனை கடல், ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய கடல். அந்த கடல்லேந்து கதிரவனாகிய சூரியன் முளைத்தனன், அப்படி முளைத்து எழுந்து மேலே வந்தானே இவனோ பெருமாளே பார்த்துக்கோன்னார். நமக்கு இப்பதான் சந்தேகம் வரும். இவர் தான் முதல் பாட்டிலேயே கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான்னு சொல்லிட்டார். ஆகா, சிகர உச்சியில சூரியன் வந்துட்டான்னு. மறுபடியும் கடல்ல இருந்து சூரியன் உதிக்கிறான்னு சொல்றாருன்னா அது எப்படி பாசிபிள்? அல்லது வெவ்வேறு நாள்ல இந்த பாசுரம் பாடியிருக்காரா? அவர் வெவ்வேறு நாள்ல பாடட்டும், நாங்க ஒரே நாள்ல தானே சொல்றோம். அப்படி இருக்கும்போது முதல் பாட்டுல சூரியன் சிகரத்து வரை வந்துட்டான்னு சொல்லிட்டு கடைசி பாட்டுல இப்படி சொன்னா எப்படி என்று கேள்வி கேட்பவர்கள் உண்டு. ரொம்ப பக்தி உள்ளவா, ஆழ்வார் என்ன பாடினாரோ அதுதான்ப்பா வசதி, தப்பா இருக்காதுன்னு நம்பிக்கையோட சொல்லுவா, அதுதான் ரொம்ப வசந்த நிலை. ஆனா நமக்கெல்லாம் கொஞ்சம் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கொஞ்சம் அந்த மாதிரி பழக்கமா போனதுனால, அவ்வளவு உயர்ந்த பக்தி இல்லாததுனால இது கொஞ்சம் இடிக்கிறதேன்னு சிலர் கேட்கலாம். அது ஒண்ணும் இல்லை, நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டா, பதில் சொல்லப்படாத சந்தேகம்லாம் எதுவுமே கிடையாது. முதல் பாட்டில் சொன்னது கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான்னா அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த மலைக்கு சூரியன் வந்து சேர்ந்துட்டான்னு அர்த்தம். ஆறாம் பாட்டுல இரவியர் மணிநெடும் தேரோடும் இவரோன்னார். ஒரு சூரியன் தான் ஒரு மாசம் வேலை பார்ப்பான், மிச்சம் 11 சூரியன்கள் அந்த மாசத்துல ரெஸ்ட் எடுப்பா. இது நாம முன்னாடியே ஆறாம் பாட்டுல பார்த்தோம். அப்போ ஆறாம் பாட்டுல இரவியர் மணி நடும் தேரோடும் இவரோன்னா அந்த ஒரு டியூட்டி பார்க்கிற சூரியன் மட்டும் இல்ல, ரெஸ்ட் போஸ்ட் டியூட்டி ஆஃப்ல இருக்கிற மிச்ச 11 சூரியன்களும் வந்து விட்டார்கள்ங்கிறத ஆறாம் பாட்டுல சொன்னார்.
எட்டாம் பாட்டுல தோன்றினன் இரவியும் துலங்கொழி பரப்பினா அந்த சூரியன் வடிவம் எடுத்துக்கொண்டு, வானத்திலையும் சூரியனா இருக்கான், அடிஷ்னலா இன்னொரு வடிவம் எடுத்துக்கொண்டு உனக்கு தீப்பந்தம் எடுத்துன்னு வந்தாங்கிறத எட்டாம் பாட்டுல சொன்னார். அப்போ முதல் பாட்டு சூரிய உதயம், ஆறாம் பாட்டுல மற்ற சூரியர்களும் வருகிறார்கள் பெருமாளை சேவிக்க, எட்டாம் பாட்டுல சூரியன் இன்னொரு வடிவம் எடுத்துக்கொண்டு தீப்பந்தம் ஏந்தி வரான். இப்ப பத்தாம் பாட்டுல என்னன்னா முளைத்தனன்னு சொல்லியிருக்கார் பாருங்க. முளைத்தல்ங்கிறது என்ன சொல்லுவோம்னா, ஒரு செடி முதல்ல ஒரு விதையா இருந்து அப்புறம் லேசா முளை விட்டு நன்கு மலர்ந்து வந்தால் அதைத்தான் முளைத்தல் என்று சொல்லுவோம். அது போல முதல் பாட்டுல அப்படி லேசா மலை உச்சியில தெரிஞ்ச சூரியன் இப்போ கடல்லேந்து நன்கு முளைத்து, கடல்ல இருக்கான்னு இல்ல, கடல்லேந்து முளைத்து நன்றாக வானில் வந்து நிலை பெற்று விட்டான்னு அர்த்தம். அப்படி வானில் நிலை பெற்ற சூரியனை பார்த்து இப்போது தாமரை மலர்ந்தது. இல்லப்பா, மறுபடியும் ஒரு பிரச்சனை இருக்கு. முதல் பாட்டிலேயே தான் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம், முதல் பாட்டிலேயே அப்படியே பூ விரிந்து அதிலிருந்து மது என்னும் தேன் ஒழுகியது அதெல்லாம் சொல்லிட்டாரேன்னா, இது நமக்கு புரியறாப்புல ஒரு கதையே சொல்லி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணிட்டார். இந்த கதையை மட்டும் மனசுல வச்சுட்டேன்னா உங்களுக்கு டவுட்டே வராது. என்ன கதை அப்படின்னா, ஒருத்தருக்கு அவரோட உறவினர், ரொம்ப நெருங்கிய உறவினர், நண்பராகவும் இருக்கார், ரொம்ப மனத்துக்கு ரொம்ப இனிமையானவர். அவர் ஃபாரின் போயிட்டாராம். ஃபாரின் போனவர் ஃபாரின் கண்ட்ரிலேருந்து இவர் ஊருக்கு திரும்பி வரார். ஊர்ல வந்து லேண்ட் ஆனதும் இவர் அவரை பார்த்திருக்க மாட்டார். ஆனா ஊருக்கு வந்து இறங்கினார்னு நமக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா ஃபாரின் போனவர் நம்ம ஊருக்கு வந்துட்டாரா, அந்த செய்தி கேட்டதுமே. ஏன்னா ஃபாரின்ல இருக்காருன்னா நம்மளால அவரை பார்க்க முடியாதே, இந்த கஷ்டமெல்லாம் இருக்கும். நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டாருன்னதும் வந்துட்டாரேன்னு ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா? அது போலத்தான் சூரியன் அந்த மலை உச்சிக்கு வந்தாங்கிறத தெரிஞ்சின்றதும் தாமரை சந்தோஷப்பட்டு கொஞ்சம் தேன் வழிந்ததாம். ஆஹா, என்னுடைய தலைவனாகிய நாதனாகிய அந்த சூரியன் மலை உச்சிக்கு வந்துட்டான்னு தாமரை லேசாக தேனை சிந்தியது. ஆனா அவர் லேண்டானா மட்டும் போராது, லேண்டானவர் நம்மை தேடி வந்து நம்மோடு ரெண்டு வார்த்தை பேசி நாம் அவரோட உட்காந்து ஒரு விருந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது போலத்தான் இப்ப சூரியன் மேலே வந்து தன் கிரணங்கள் மூலமாக தாமரையோடு உறவாட அந்த சந்தோஷத்துல தாமரை நன்றாக மலர்ந்தது. அதைத்தான் பத்தாம் பாட்டுல கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோன்னு சொல்லியிருக்கார். உதித்ததும் ஏற்பட்ட சந்தோஷம் லேசா மலர்ந்தது, உறவாடும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம் நன்றாக மலர்கிறது. அப்ப ரெண்டாவது வரியை முன்னாடி போடுங்கோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, அந்த கடலிலிருந்து ஒளி எழுப்பக்கூடிய கடல்லேருந்து சூரியன் நன்றாக வந்து நிலை கொண்டு விட்டான். அவனோடு உறவாடுவதாலே கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, வாசனை வீசிக்கொண்டு தாமரைகள்லாம் இப்போது நன்றாக மலர்ந்து விட்டன என்பதை சொன்னார். இப்ப பாருங்க, ஃபைனல் பாசுரம், நிறைவு பாசுரம் இல்லையா, எல்லாமே பிரம்மாஸ்திரமா போட்டார். வரப்பா தாயார் எழுந்துட்டாச்சு, அதனால தாயார் எழுந்துட்டதுக்கு அப்புறம் நீ எழுந்துக்கலைன்னா சரி வராது, ரங்கநாதா எழுந்துக்கணுங்கிறத முதல் ரெண்டு வரியில சொன்னாரா? ஆக்சுவலா இது ஒரே அடிதான், அதை நம்ம ரெண்டு வரிகளாக பிரித்து எழுதுகிறோம், அது தனி, அந்த இலக்கண விஷயத்தை அப்புறம் வச்சுப்போம். ஆக மொத்தம் நம்ம கணக்குல ரெண்டு வரிகள்ல இத மாதிரி தாயார் எழுந்துட்டாச்சு, நீ எழுந்துக்கணும்னார். அடுத்து ஒரு பிரம்மாஸ்திரம் போட்டார். 3 பிரம்மாஸ்திரம் இருக்கு இந்த பாட்டுல. ரெண்டாவது பிரம்மாஸ்திரம் என்னன்னா, துடியிடையார் சூரிகுழல் பிழிந்து உதறி துகில் உடுத்து ஏறினர் சூழ்புனல் அரங்கா. அதாவது காவிரியில் நீராடிய பெண்கள் எல்லாம் தங்கள் ஆடைகளை எடுத்துக்கொண்டு நீராடி விட்டு வந்து விட்டார்கள்னு இந்த வரியில தெரிவிக்கிறார். துடி இடையார், அந்த பெண்கள் ஸ்ரீரங்கத்தில் வாழும் பெண்கள் எப்படிப்பட்டவர்னா, துடினா உடுக்கைன்னு அர்த்தம், இடைனா இடுப்புன்னு அர்த்தம். துடி இடையார்னா உடுக்கை போன்ற இடுப்பை உடையவர்கள். அந்த உடுக்கையினுடைய நடுப்பகுதி அப்படியே சிறுத்து இருக்கும் அல்லவா, மெல்லியதா இருக்கும் அல்லவா, அது போல் சிறுத்த இடை உடையவர்கள். அதனால துடி இடையார், உடுக்கை போல் சிறுத்து இருக்கக்கூடிய இடை உடையவர்கள். அவள்லாம் சுரி குழல், குழல்னா கூந்தல், சுரி குழல்னா சுருண்ட கூந்தல், அழகான கர்லிங் ஹேர், சுருண்ட முடியோட இருக்காளாம். அந்த சுரி குழல் பிழிந்து உதறி, அவ கார்த்தால போய் காவேரியில நீராடி இருக்கா. காவேரியில நீராடிய பின் என்ன பண்ணாலும் அந்த சுரி குழல் சுருண்ட கூந்தல்லாம் நனைஞ்சு போயிருக்கும் இல்லையா காவேரியில நீராடின போது, அதை பிழிந்து, அந்த சுருண்ட கூந்தலை எல்லாம் பிழிந்து உதறி அதில் இருந்த நீரை எல்லாம் வெளியே ஏற்றுகிறார்களாம். இது நீராடினதுக்கு அப்புறம் நாமே துண்டு வச்சு நன்னா பிழிஞ்சு உதறி அப்படி தலையை தோட்டுவோம் அல்லவா, அது போல துடி இடையார், உடுக்கை போல் இடையுடைய பெண்கள்லாம் காவேரியில நீராடிய பின் சூரி குழல், தங்களுடைய சுருண்ட கூந்தலை, ஈரமாக இருக்கும் அந்த கூந்தலை பிழிந்து உதறி, நன்றாக பிழிந்து தண்ணீரெல்லாம் உதறி வெளியேறும்படியாக செய்து துகில் உடுத்து, துகில்னா ஆடை, ட்ரெஸ்ன்னு அர்த்தம். துகில் உடுத்து தங்கள் ஆடையெல்லாம், அவ காவேரி கரையில ஆடையெல்லாம் வச்சுட்டு போய் குளிச்சா, இப்போ துகில் உடுத்து அந்த ஆடையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஏறினர், கரையேறி விட்டார்கள்னார். இப்ப இது எதுக்கு சொல்லணும்? காவேரியில குளிக்க போன பெண்கள்லாம் நீராடி விட்டு தலையும் நல்லா புழிஞ்சுண்டு ஆடையும் எடுத்துன்னு கிளம்பிட்டாளேன்னா, இல்ல ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்காரே பெரிய பெருமாள், அவரை கிருஷ்ணன் கிருஷ்ணன் என்று ரசிப்பதுதான் வழக்கம். இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணா, ஆயர்பாடியில உள்ள கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமான கோபிகைகள், பெண்கள், பரமபக்தி காதல் நிறைந்தவர்கள். அவள்லாம் யமுனையிலே நீராடச் சென்ற போது அல்லது பொய்கையிலே நீராடச் சென்ற போது கிருஷ்ணன் என்ன பண்ணுவான், அவ வஸ்திரங்கள் எல்லாம் கரையில வச்சுட்டு போனான்னா இவன் அந்த வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துட்டு போய் மரத்து மேல உக்காண்டுருவான். அதுக்கப்புறம் ஆண்டாள் நாச்சியார் கூட பாடுறா இல்லையா, கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியன் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய், ஏழமையாற்றவும் பட்டோம், இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம், துகிலை பணித்தருளாயேன்னு சொல்லி இவாளை கை கூப்பினாதான் வஸ்திரம் தருவேன்னு சொல்லி கிருஷ்ணாவதாரத்துல இவ்வளவு லீலைகள் செய்தாய் அல்லவா. அப்படிப்பட்ட நீ இப்ப பெண்கள்லாம் ஸ்ரீரங்கத்துல நீராடிட்டு அவ அவ வஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டா, நீ அந்த வஸ்திரங்களை திருடின்னு மரத்து மேல போய் உட்கார வேண்டாமா, என்ன பெருமாளே படுத்துன்னு இருக்கியேன்னா. என்னப்பா இது, அதுக்காக பெண்கள் வஸ்திரத்தை இப்படி திருடலாமா, இது தவறான முன் உதாரணமாச்சே. நமக்கு உடனே அந்த டவுட் வந்துடும், பெருமாள் எங்கேயா அந்த மாதிரி தப்பான விஷயம் பண்ணுவாரா? அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
எல்லா ஜீவாத்மாக்களுமே பெண்ணின் ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். பரமபுருஷன் பகவான் ஒருத்தன் தான் புருஷோத்தமனா இருக்கான். இந்த ஜீவாத்மா பகவானை நோக்கி கை கூப்பி சரணாகதி பண்ணணும்னா அதுக்கு தடையா ஜீவாத்மாவை சுற்றி நிறைய ஆடைகள் இருக்கு. நான்கிற அகங்காரம், எனதுங்கிற மமகாரம், காமம், கோபம், பேராசை, அதுக்கப்புறம் கர்வம், மாத்சரியம், பொறாமை, இது போன்ற பல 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 தீய ஆடைகள், தீய குணங்கள் ஆத்மாவை சுத்தின்னு இருக்கு. அதெல்லாம் நம்ம பகவானை நோக்கி கைகூப்ப விடாம தடுக்கிறது. அப்ப பகவான் என்ன பண்றான், ஆடைய திருடின்னு போறான்னா நாம் பகவானை வணங்குவதற்கு தடையாக ஜீவாத்மாவை சுற்றி கொண்டிருக்கும் தீய குணங்கள் எல்லாம் திருடிட்டு போய் அந்த பெண்களை தன்னை நோக்கி கை கூப்ப வச்ச மாதிரி நாம் அத்தனை பேரும் அவனை நோக்கி கை கூப்பும்படியாக பண்ணுகிறான். அப்ப அந்த லீலையை பண்ண வேண்டாமா? அங்க ஆயர்பாடியில யமுனை கரையில தான் அந்த லீலையை பண்ணுவியா, இங்க காவிரி கரையில பண்ண மாட்டியா? அப்போ துடியிடையார் உடுக்கை போல் இடையுடைய பெண்கள்லாம் என் கோபிகைகள் மேலதான் அன்பு காட்டுவாயா, எங்கள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளோர் மீது அன்பு காட்ட மாட்டாயா? சுரிகுழல் பிழிந்து உதறி, அங்க அவ நீராடின்னு இருக்கும் போதே வஸ்திரத்தை எடுத்துன்னு போயிட்ட, இங்க நீராடி முடிச்சு கூந்தலையும் புழிஞ்சாச்சு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமாவது வஸ்திரத்தை எடுத்துப்பேன்னு பார்த்தா துகில் உடுத்து ஏறினர். அவ ஆடையெல்லாம் எடுத்துட்டு அவ கரைக்கே ஏறிட்டா. இன்னும் நீ படுத்து தூங்கிட்டு இருக்கலாமா? நீ லீலைகள் புரிய வேண்டிய நேரமாச்சே. அப்போ இது பகவான் செய்வதை உலகியல் கண்ணோட்டத்துல பார்க்கவே கூடாது. பகவான் வந்து நம்ம வஸ்திரத்தை தொட்டு எடுத்துன்னு போறான்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால எங்க ஸ்ரீரங்கத்துல எல்லாரும் நீராடி கரைக்கே வந்துட்டாப்பா, நீ இன்னும் எங்களை கரை சேர்க்க வேண்டிய நீ அவ கரை ஏறி வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கலாமா? சூழ்புனல் அரங்கா. சூழ் புனல், புனல்னா தண்ணீர், சூழ் புனல்னா தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய, அந்த பக்கம் வடதிருக்காவிரி இந்த பக்கம் தென்திருக்காவிரின்னு தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய அரங்கா, ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக இருப்பவனே. அங்க ஆயர்பாடியில யமுனை சூழ்ந்த ஆயர்பாடியில இவ்வளவு விளையாடின நீ காவிரி சூழ்ந்த ஸ்ரீரங்கத்துல இப்படி படுத்துன்னு தூங்கலாமா? அதனால ரெண்டாவதும் பிரம்மாஸ்திரம். அங்க பாரு, பெண்கள்லாம் அவாவா எல்லாம் கிளம்பிட்ட ஆடையெல்லாம் எடுத்துட்டாச்சு, ஆடையை திருட வேண்டிய நீ இன்னும் திருடாமலேயே இருக்கிறாயே என்று ரெண்டாவது அடையாளம் சொன்னார். இப்ப மூணாவதா சொல்றார், மெய் அடியார்கள் உன்னை சேவிப்பதற்காக தொண்டு செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அதாவது இந்த பாட்டுல தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் தம்மையே சொல்வதாகவும் கொள்ளலாம். அடுத்த வரி பாருங்க, தொடை ஒத்த துளவமும். தொடை அப்படின்னா தொடுக்கும் போதே, ஒத்த, ஒத்தன்னா பெருமாளுக்கு ஏற்றதாக ஒத்ததாக இருக்கக்கூடிய, தொடைனா பொதுவா மாலைன்னு அர்த்தம், தொடுக்கப்படுவது தொடை. தொடை தொடுக்கும் போதே ஒத்த பகவானுக்கு ஏற்ற பெருமையோடு இது விளங்க வேண்டும் என்று பக்தியோடு தொடுக்கப்பட்ட துளவம். துளவம்னா துளசின்னு அர்த்தம். தொடை ஒத்த துளவமும் தொடுக்கும் போதே உனக்கென்றே சமர்ப்பிக்கப்பட்டு உனக்கு ஏற்றதாக தொடுக்கப்பட்ட துளசி மாலையும் கூடையும், அந்த துளசி மாலையை உள்ளே கொண்டிருக்கக்கூடிய கூடை, அந்த பூ கூடை, கூடையும் பொலிந்து தோன்றிய, தோன்றியனா தெரிகின்ற, பொலிந்து தோன்றியனா ஒளி வீசின்னு தெரியக்கூடிய தோள்.
தோள்களை உடைய தொண்டரடிப்பொடி, இப்படிப்பட்ட தோளை உடைய தொண்டரடிப்பொடியாழ்வார். அப்போ தொடையொத்த துளவமும், தொடுக்கும் போதே பெருமாளுக்குன்னு ஏற்றபடி தொடுத்த துளசி மாலையும் கூடையும், அதற்கான கூடையும் பொலிந்து தோன்றிய ஒளி வீசுகின்ற தோள் தொண்டரடிப்பொடி, தோளை உடைய தொண்டரடிப்பொடியாழ்வார்னு ஒரு அர்த்தம். அப்கோர்ஸ் அதுவும் பொருத்தம் தான். ஆனா இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. தொண்டர் அப்படிங்கிறதோட ஒரு கமா போட்டுக்கோங்க. பகவானுக்கு மெய்யடியார்கள் இருக்கா இல்லையா, அந்த தொண்டர்கள் எப்படிப்பட்டவாளாம், தொடையொத்த துளவமும் தொடுக்கும் போதே பெருமாளுக்கு ஏற்றது என்று பார்த்து பார்த்து தொடுக்கப்பட்ட துளசி மாலையும் கூடையும், அந்த துளசி மாலைகளை உள்ளடக்கிய கூடையும், தோன்றிய தோள், பொலிந்து தோன்றிய தோள், ஒளி வீசக்கூடிய தோள்களை உடைய தொண்டர், கமா போட்டுருக்கோம், தொண்டர், அப்படிப்பட்ட மெய் அடியார்கள் அவள்லாம் உன்னை சேவிக்க வந்துட்டா. அந்த அடியார்களோடு சேர்ந்து அந்த தொண்டர்களுடைய அடிப்பொடி என்னும் அடியனை, அப்ப தொண்டரோட கமா போட்டுக்கோங்க. ஆழ்வார் தன்னை அடிப்பொடிங்கிறாராம். முன்னாடி சொன்ன அடைமொழியெல்லாம் யாருக்குன்னா அந்த தொண்டர்களுக்கு. ஏன்னா ஆழ்வார் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றாருன்னா தன் வாயால நானே இந்த கைங்கரியம் எல்லாம் பண்ணேன், நான் பார் ஜம்முன்னு பூக்கோடையோட வந்திருக்கேன், அவர் வாயால சொல்லிக்க மாட்டாராம். அதனால எத்தனையோ அடியார்கள் இருக்காப்பா, என்னை விட பெரியோர்கள்லாம் உனக்கு தோள்ல கூடையோடு அந்த கூடையில் மாலையோடு பல பேர் வந்திருக்கா. அந்த தொண்டர்களுக்கு அடிப்பொடியாக நான் இருக்கிறேன். அப்ப தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டருக்கு, அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அடிப்பொடி. அடிப்பொடினா அவளுடைய அடினா திருவடி பாதம், பொடினா அதுல உள்ள மண் துகள். அப்படி உனக்கு பெரிய கைங்கரியம் பண்ணக்கூடிய அடியார்கள்லாம் இருக்கா இல்லையா, அவர்களுடைய திருவடியில உள்ள தூளியாக, ஒரு மண் துகளாக, அந்த தொண்டர் அடிப்பொடியாக அடியேன் இருக்கிறேன். அதான் பக்தாங்கிரி ரேணு என்று தனியனிலே பார்த்தோம். அங்கிரினா திருவடி, ரேணுனா தூசின்னு அர்த்தம். பக்தர்கள் திருவடியில அடியேன் தூசியா இருக்கேன். இந்த அடியனையும் நீ சேர்த்து கட்டாட்சிக்கணும். அப்போ எனக்காக எழுந்துருன்னு சொல்லல, பல மெய்யடியார்கள் வந்திருக்கா, அவ தோள்ல துளசி மாலை, அதை உள்ளடக்கிய அந்த கூடையெல்லாம் இருக்கு. அது ஒளி வீசக்கூடிய அந்த தோள்களோடு வந்திருக்கும் அடியார்கள் இருக்காளே, அந்த தொண்டருக்கு, தோன்றிய தோள் தொண்டருக்கு அடிப்பொடி என்னும் அடியனை, அவளுக்கு அடியவனாக அடியன் இருக்கிறேன். இந்த அடியனை, அடியன் அப்படின்னா உனக்கே அடிமையாக இருப்பவன், அதுதானே ஜீவாத்மாவனுடைய சொரூபம். இப்படி தொண்டருக்கெல்லாம் அடிப்பொடியாக இருக்கக்கூடிய அடியனை, இந்த தாசனை, இந்த தொண்டனை நீ என்ன பண்ணணும்னா அழியன் என்று அருளி. அருளினா அங்கீகரித்துன்னு அர்த்தம். அடியனை நீ அங்கீகரிக்கணும். என்னவா அங்கீகரிக்கணும்னா அழியன் என்று அருளி. அழியன் அப்படின்னு அங்கீகரிக்கணும். அது என்ன அழியன் அப்படின்னா என்னன்னா அருளுக்கு பாத்திரமானவன் அர்த்தம். அழியன்னா அருளுக்கு பாத்திரமானவன். இந்த இடத்துல அருளினா அங்கீகரித்துன்னு அர்த்தம். அழியன் என்று அருளி, இந்த தொண்டரடி பொடின்னு ஒருத்தன் வந்திருக்கேனே, இவனை உன் அருளுக்கு பாத்திரமானவன் என்று நீ அங்கீகரிக்க வேண்டும். அப்படி அழியன் என்று அருளி, உன் அருளுக்கு பாத்திரமானவன் அங்கீகரித்து அருள் புரிந்து என்ன வரம் கொடுக்கணும்னா உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய். உனக்கு தொண்டனாக இப்ப அடியன் வந்துட்டேன், ஆனா உனக்கு தொண்டனாக இருப்பது என்பது கீழ்ப்படி, உன் அடியாருக்கு அடியாராக இருப்பதுதான் மேல்படி. முன்னாடியே எங்க நம்மாழ்வார் பாடிட்டார், அடியார்ந்த வையமுண்டு ஆலிலை என்ன வசம் செய்யும் படியாதுமில் குழவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே. அதனால உன்னுடைய அடியாருக்கு அடியாராக இருத்தல் மேல்படி. என்னைக்குமே பக்தியில கீழ்ப்படி பகவானுக்கு பக்தன், மேல்படி பக்தனுக்கு பக்தன். இப்போ உனக்கு அடியவனாக அடியன் வந்து விட்டேன், போதாது போதாது, உன்னுடைய அடியாருக்கு அடியாராக அடியனாக வேண்டும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? நீதான் அனுகிரகம் பண்ணி உன் பாவம் கீழ்ப்படியிலே இருக்கானே கொஞ்சம் முன்னேறட்டும்னு சொல்லி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய். உன் அடியாருக்கு அடியார்களாக, உன் அடியார்க்கு தொண்டனாக அடியேனை ஆக்க வேண்டும். அப்படி செய்வதற்காக பள்ளி எழுந்தருளாயே, உன்னுடைய அந்த பள்ளி கொள்கிறாயே ஸ்ரீரங்கத்துல, கண் வளர்ந்து இருக்கிறாயே, கொஞ்சம் தூக்கத்தில் இருந்து விழித்து கொண்டு அந்த கண் திறந்து அடியேனை கட்டாட்சித்து அடியேனை அடியாருக்கெல்லாம் அடியாராக ஆக்க வேண்டும். அவர் ஒத்தரை மட்டும் இல்லை, இந்த திருப்பள்ளி எழுச்சியை யாரெல்லாம் கேட்டாலோ அவ அத்தனை பேரையுமே தொண்டர் அடிப்பொடிகளாக, பகவானுடைய தொண்டர்களான அடியார்களுக்கு திருவடி துகளாக, அடியாருக்கு அடியாராக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அத்தனை பேருக்கும் நீ அருள வேண்டும். அது பெரிய பெருமாள் கண் திறந்து கட்டாட்சம் பண்ணாலே ஒழிய நமக்கு வாய்க்காது. அதனால பள்ளி எழுந்தருளாயே, நீ எழுந்து என்னை நன்கு கட்டாட்சிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார். அப்போ தொண்டர்களாகிய மெய்யடியார்கள் வந்தாச்சு, அவர்களுக்கு அடிப்பொடியாக அடியேனும் வந்திருக்கேன், அதனால கண் திறந்து கட்டாட்சிக்க வேண்டும்னு பிரார்த்திச்சார். மூணும் பிரம்மாஸ்திரம் இல்லையா? பாருங்க, இந்த பாட்டை ஒரு ரீகாப் நினைச்சு பாருங்க. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ. அந்த ஒளி எழுப்பக்கூடிய கடல்ல இருந்து சூரியன் நன்கு முளைத்து நிலை கொண்டு விட்டான். அதனால வாசனை வீசும் தாமரையெல்லாம் நன்கு மலர்ந்துடுத்து, உள்ள இருக்க லக்ஷ்மியும் கண் திறந்துட்டா, எழுந்திருந்தார். பெரிய பிரம்மாஸ்திரம். துடியிடையார் சுழிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேரினர் சூழ்புணல் அரங்கா. பா, யமுனை கரையில நீ என்னென்னலாம் பண்ண, பெண்கள் யாரையாவது அவ வஸ்திரத்தை வச்சுட்டு போனான்னா ஆற்றங்கரையிலேருந்து திரும்ப வஸ்திரத்தை வந்து எடுத்துக்க முடியுமா? நீ எல்லாத்தையும் திருடின்னு போக மாட்ட. ஆனா இங்க எல்லாரும் கூந்தலை பிழிஞ்சு ஆடையெல்லாம் எடுத்துட்டு கரையே ஏறிட்டா, துகில் உடுத்து ஏறினர், கரையே ஏறியாச்சு, இன்னும் நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே, அதனால இது நியாயமா? அடுத்து மூணாவது, தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி. தொண்டர் அவாள்லாம் வந்தாச்சு பாரு, துளசி மாலை எடுத்து கைங்கரியம் பண்ண அடியார்கள் வந்துட்டா, அந்த அடியார்களை கட்டாட்சிக்க நீ எழ வேண்டாமா? அப்படியே எழும்போது கொஞ்சம் அடியனையும் சேர்த்து உன்னுடைய அழியன் என்று அருளி, தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்று அருளி, உன் அருளுக்கு பாத்திரமானவன் அடியனையும் கொஞ்சம் அங்கீகரித்து உன் அடியாருக்கு ஆட்படுத்தாய், உன் அடியாருக்கு அடியாராக ஆக்கு. பாகவத நிட்டை, அடியாருக்கு அடியார் என்ற நிலையை எனக்கு கொடு, பக்தருக்கு பக்தராக ஆக்கு. அதற்கு பள்ளி எழுந்தருளாயே, பள்ளி எழுந்து கட்டாட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார்.
இந்த பிரார்த்தனையை ஏற்று பெருமாள் எழுந்தார். அதற்கு என்ன சான்றுனா, இன்றும் தொண்டரடி பொடியாழ்வாருடைய அவதார திருத்தலமான திருமண்டங்குடியில போய் சேவிச்சு பாருங்க. கும்பகோணத்தில் இருந்து கல்லணை செல்லும் மார்க்கத்தில் கூனஞ்சேரிங்கிற ஊர்ல ரைட்டு திரும்பினா திருமண்டங்குடி. அங்க போய் சேவிச்சேன்னா மூலவர் ரங்கநாதர் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். தொண்டரடி பொடியாழ்வாரும் அங்கே எழுந்தருளி இருக்கிறார். ஏன்னா பள்ளி எழுந்து அருளாயேட்டார். கேட்டுட்டார், எழுந்துக்க வேண்டாமா? அதனால எழுந்து நின்ற திருக்கோலத்தில் காட்சியளித்து தொண்டரடி பொடியாழ்வாரை மட்டும் இல்லை, நம் அத்தனை பேரையும் கடாட்சித்து நாம் எல்லோரும் அடியாருக்கு அடியாராக இருக்கக்கூடிய அந்த பேற்றை சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் அத்தனை பேருக்கும் பெரிய பெருமாள் அனுகிரகித்து பள்ளி எழுந்தருளினார். அதுதான் நிறைவு பாசுரம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேரினர் சூழ்புணல் அரங்கா, தொடையொத்த தொழவமும் குடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அழியனென்றருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்து அருளாயே. அப்படியே ஆங்கில வடிவம், the fragrant lotuses have blossomed here, the sun has risen from the roaring sea, women have taken their clothes from the river bank after their bath. I am the dust in the feet of your devotees who shine with the basket of tulasi garland on their shoulders. Please wake up and bless me to be the servant of your servants என்று பிரார்த்திக்க ரங்கநாதன் எழுந்து நம் எல்லோரையும் கட்டாட்சிக்கிறார் என்பதோடு திருப்பள்ளி எழுச்சி பூர்த்தியாகிறது. பெருமாளுக்கு பல்லாண்டும் பாடியாச்சு, சுப்பிரபாதமும் பாடியாச்சு. நித்தியானுசந்தானத்தில் திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சியை தொடர்ந்து திருப்பாவை சேவிப்பது வழக்கம். தினந்தோறும் நாம சேவிக்க வேண்டியதுல முதல்ல திருப்பல்லாண்டு, அடுத்து திருப்பள்ளி எழுச்சி, அடுத்து திருப்பாவை. காலை தினந்தோறும் நாம இதை சேவிக்கணும். ஆனா திருப்பாவை பொறுத்தவரை நீங்கள் எல்லோரும் ஏற்கனவே கேட்டிருப்பீர்கள். அது மட்டும் இல்லாம மார்கழி மாசத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரம்னு ஆண்டாள் பாடியிருக்கிறாள். இப்போ அதனாலதான் மார்கழி 1ஆம் தேதினா 1ஆம் தேதின்னு சொல்ல மாட்டா, மார்கழி திங்கள்னு சொல்லிடுவா. சொன்னா மார்கழி 1ன்னு நாம புரிஞ்சுக்கணும். மார்கழி 5ஆம் தேதினா மாயனை அப்படின்னு சொன்னாலே அது மார்கழி 5ஆம் தேதின்னு புரிஞ்சுக்கணும். கூடாரை வெல்லும் அப்படின்னு சொன்னாலே அது மார்கழி 27ஆம் தேதின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ மார்கழி மாசத்துல ஒவ்வொரு நாளுக்குன்னு ஒரு ஒரு பாசுரம் திருப்பாவையில் இருப்பதாலே அடுத்து வரவிருக்கும் திருப்பாவைய நாம மார்கழி மாசத்துல சரியா 30 நாள்கள் அனுபவிக்க உள்ளோம். அப்போ அடுத்து நாளையிலேருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதே நித்திய அனுசந்தானத்தில் திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, அதை தொடர்ந்து periyazhwar திருமொழியில ஒரு முக்கியமான 4 பதிகங்கள் தினந்தோறும் சேவிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அதைத்தான் அடுத்து நாம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அமலனாதிபிரான், கண்ணினும் சிறுத்தாம்பு அதெல்லாம் பார்க்க போறோம். periyazhwar திருமொழியில உள்ள எல்லா பதிகங்களையுமே பின்னாடி விரிவா பார்க்க போறோம். ஆனா அதற்கு முன்னாடி periyazhwar thirumozhi யில் முக்கியமாக ஒரு 4 பதிகங்கள் நாம் தினந்தோறும் பெருமாளுக்கு ஓத வேண்டும்னு சொல்லப்பட்டுள்ளன. அந்த பெரியாழ்வார் திருமொழியில உள்ள அந்த முக்கியமான 4 பதிகங்களை அடுத்தது இதே தொடரிலே நாம் அனுபவிக்க உள்ளோம். அதற்காக காத்திருப்போம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ. துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேரிடர் சூழ்புனல் அரங்கா, தொடையொத்த துளவமும் கூடையும் பொழிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன்னடியார்க்கு ஆட்படுத்தாய். பள்ளி எழுந்தருளாயே, எழுந்தருளாயே, எழுந்தருளாயே பெருமாளே, பள்ளி எழுந்தருளாயே.